ஏப்ரல் மாதம் மூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஒன்று முதல் நான்கு முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். எந்நேரமும் எக்காலமும் உம்முடைய நாமத்தை மட்டுமே போற்றுவோம், புகழுவோம். உம்முடைய நாமம் மட்டுமே உம்முடைய நாவில் ஒலிக்கும். உம்மை மட்டுமே நாங்கள் பெருமைப்படுத்துவோம், ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். ஆமாண்டவரே, நாங்கள் துணை வேண்டி மன்றாடும் பொழுது எங்களுக்கு பதில் கொடுக்கிற தெய்வமாக, எல்லா வகையான அச்சத்தினின்றும் பயத்தினின்றும் கலக்கத்தினின்றும் எங்களுக்கு விடுதலை தருகிற தகப்பனாக ஒவ்வொரு நாளும் உம்மை வெளிப்படுத்துகின்றீர். உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுதெல்லாம், உம்மை நோக்கி பார்க்கும் பொழுதெல்லாம் எங்கள் முகத்தை மகிழ பண்ணுகிறீர். எங்கள் முகத்தை அவமானத்திற்கு உள்ளாக்குவதில்லை. எங்கள் கூக்குரலுக்கு செவி கொடுக்கின்றீர். எங்கள் நெருக்கடி நின்று எங்களை விடுவித்து எங்களை காக்கின்றீர். எங்களை சூழ்ந்து நின்று காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு நீர் கட்டளையிடுகிறீர். ஒவ்வொரு நாளும் நீர் எத்துணை இனியவர் என்பதை நாங்கள் சுவைத்து பார்க்க செய்கின்றீர். உம்மிடம் அடைக்கலம் புகுவோருக்கும் உம்மை தஞ்சமென கொள்வோருக்கும் நீர் எவ்வளவு நல்லவர் என்பதை அப்பா எங்களுடைய கண்கள் காணும்படி நீர் செய்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா ஆராதனைக்கும் எங்கள் அன்புக்கும் பாத்திரர் என்று ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக, அதிலும் குறிப்பாய் இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும் அப்பா, உம்மை தேடுவோருக்கு உம்மை நாடுவோருக்கு நன்மை ஏதும் குறையாது என்று சொல்லி எதிலுமே குறைவுபடாமல் நன்மை ஏதும் குறைவுபடாமல் எங்களை நிறைவாய் நீர் வழி நடத்துகிற நல்ல தகப்பனாயிருக்கிறீர். நீர் உள்ள மேய்ச்சலுக்கு எங்களை அழைத்துச் செல்கிறீர், எங்களுக்கு புத்துயிர் கொடுக்கிறீர். அப்பா, நாங்கள் எதிலுமே குறைவுபடாமல் ஒவ்வொரு நாளும் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், அன்பு செய்ய மனிதர்கள், உறவுகள், எங்களுடைய அன்றாட தேவைகள் எல்லாவற்றையும் உம்முடைய திருவுளத்தின்படியே நீர் எங்களுக்கு சந்தித்து கொடுக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. உம்மை போல எங்களை நேசிக்கிறவர், உம்மை போல எங்களை விட்டு கொடுக்காதவர், உம்மை போல எங்கள் அருகாமையில் இருந்து எங்களோடு உடன் பயணிக்கிறவர் இந்த உலகத்துல வேறு ஒருவரும் இல்லை. உமக்கு நிகர் உம் அன்பை போல, உம் நீர் எங்களை நேசிப்பது போல இந்த உலகில் எவரும் எங்களை நேசிப்பதில்லை. எங்களை விட்டு கொடுக்காத தெய்வம், எங்களை ஒரு நாளும் வெட்கமடைய செய்யாத தெய்வம், தலை நிமிர பண்ணுகிற தெய்வம். யார் முன்னாடி நாங்கள் அவமானப்படுத்தப்பட்டோமோ, யார் முன்னாடி நாங்கள் கண் கலங்கி நின்றோமோ அவர்களுக்கு முன்பதாகவே எங்கள் தலை நிமிர பண்ணுகிற தெய்வம். அப்பா, ஒரு நாளும் ஒருபோதும் எங்களை எங்களுடைய எதிரிகளின் கண் முன்னே எங்களுடைய எதிரிகளின் கண் முன்னே நாங்கள் அப்பா நிலை குலையாதபடிக்கு எங்களை நிலைநிற்க செய்கிற தெய்வம் நீர் ஒருவரே ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை. நாங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், எப்போ ஏற்பட்ட பாவத்தோடு பலவீனத்தோடு நாங்கள் உம்மை நோக்கி வந்தாலும், நாங்கள் இருப்பது போல எங்களை ஏற்றுக்கொள்கிற தெய்வம், நாங்கள் இருப்பது போல எங்களை அன்பு செய்கிற தெய்வம். எங்கள் பாவங்களையும் எங்கள் பலவீனங்களையும் உம்முடைய முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடலில் தூக்கி எறிந்து விட்டு அப்பா உம்முடைய பேரன்பினாலும் பேரிரக்கத்தினாலும் எங்களை இடைகட்டுகிற தெய்வம் நீர் ஒருவரே ஐயா. ஒருவரும் சேரக்கூடாத உள்ள சேருகின்றவர், மகா பரிசுத்தர், தாவீதின் திறவுகோலை உடையவர், எனக்காக எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர், மரணத்தை வென்றவர், சாவை வென்றவர், உமோடு மரணிக்கிற உமோடு மரணிக்கிற யாவரையும் உம்மோடு உயிர்த்தெழச் செய்கின்ற சர்வ வல்லமையுள்ள தெய்வம் ஐயா. உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணரும்படி செய்து கொண்டிருக்கிறவர் உமக்கு நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் உம்முடைய மாட்சியையும் உம்முடைய மகத்துவத்தையும் அறிக்கையிட்டு ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்முடைய சன்னிதியில் வருகிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் அப்பா உம்முடைய வல்லமையை, உம்முடைய வார்த்தையின் வல்லமை எங்களுக்கு நீர் சொல்லிக் கொடுக்கிறீர். இன்று நாளிலும் கூட வல்லமை மிக்க உம்முடைய நாமத்தினுடைய வல்லமை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். அப்பா, நீர் இந்த மண்ணுலகத்தில் வாழ்ந்த காலத்திலேயே உம்முடைய பெயரை சொல்லி தந்தையிடம் எதை கேட்டாலும் அதை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி யோவான் பதினைந்து பதினாறுல நீர் உம்முடைய சீடர்களுக்கு சொல்லிக் கொடுத்தீர். அதை அவர்கள் தங்கள் மனதில் ஆழமாக பதிய வைத்திருக்க வேண்டும். அதனால் தான் இன்றைய முதல் வாசகத்துல பேதுருவும் யோவானும் உம்மிடம் வேண்டச் செல்கின்ற பொழுது வழியில் எதிர்படுகின்ற பிறவிலேயே கால் ஊனமுற்றவர் பிச்சை கேட்கின்ற பொழுது பேதுரு நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நடந்திடும் என்று அறிக்கையிடுகிறார். உம்முடைய திருப்பெயர் வல்லமை மிக்கது என்பதால் கால் ஊனமுற்றவர் எழுந்து நடக்கத் தொடங்குகிறார். முதலில் பேதுருவுக்கு உம்முடைய திருப்பெயர் மீது நம்பிக்கை இருந்திருக்க வேண்டும். அதனால்தான் அவர் அப்பெயரை உச்சரித்ததும் கால் ஊனமுற்றவர் எழுந்து நடக்க தொடங்குகிறார். இத்தகைய நம்பிக்கை அப்பா உம்முடைய உயிர்த்த உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமையினால் அவர் பெற்றுக்கொள்கிறார். இனி நற்செய்தியிலும் கூட எம்மாவு நோக்கி சென்று கொண்டிருந்த உம்முடைய இரண்டு சீடர்கள் உம்மை கண்டு கொண்டதையும் அவர்கள் அதை மற்றவர்களிடம் எடுத்துரைத்ததையும் பற்றி நாங்கள் வாசிக்கின்றோம். பேதுரு உட்பட யாவருக்கும் உம்மீது நம்பிக்கை ஏற்படுகிறதை இந்த நிகழ்ச்சிகளின் மூலமாக எங்களுக்கு இன்றைய நாளில் சொல்லிக் கொடுக்கிறீர். அந்த நம்பிக்கையினாலே தான் சீடர்கள் யாவரும் உம்முடைய திருப்பெயரால் பல வல்ல செயல்களை செய்ய முடிந்தது. இன்றும் கூட எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அப்பா உம்முடைய நாமத்தினால் அநேக நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம் ஐயா. அப்பா, எல்லா நன்மைகளுக்காக உம்முடைய நாமத்தின் வல்லமை, இயேசு என்ற அதிகாரமுள்ள நாமத்தின் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற ஆசீர்வாதங்கள் எபேசியர் ஒன்று மூன்று வசனத்தின் பிரகாரமாக அப்பா இந்த இயேசு என்ற நாமத்தின் வல்லமையினால தான் விண்ணுக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்று நாங்கள் வாசிக்கிறோம் ஐயா.
அப்பா, உலகம் தொடங்குவதற்கு முன்பதாகவே அப்பா நாங்கள் தூயோராகவும் நாங்கள் தூயோராகவும் பரிசுத்தோராகவும் நாங்கள் வாழும்படிக்கு உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே கிறிஸ்து வழியாக, இயேசு கிறிஸ்து வழியாக நாங்கள் முன்குறிக்கப்பட்டிருக்கிறோம். உம் வழியாக, இயேசு என்ற அதிகாரமுள்ள நாமத்தின் வழியாக நாங்கள் மீட்பை பெற்றிருக்கிறோம், அழைப்பை பெற்றிருக்கிறோம், தேர்ந்தெடுப்பை பெற்றிருக்கிறோம், அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம், எல்லா அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றிருக்கிறோம். பரலோகம் எங்களுக்காக திறக்கப்பட்டிருக்கிறது. இயேசு என்ற இந்த நாமத்தின் மூலமாகத்தான் ஓ இந்த உலகம் முழுவதும் மீட்பை, மீட்பின் சமாதானத்தை, நிலை வாழ்வை பெற்றுக்கொண்டது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்ப அந்த நாமத்தினுடைய வல்லமை இந்த இந்த இரவு வேளை நாங்கள் தேடுகிறோம் ஐயா. ஆண்டவரை தேடுவோருடைய இதயம் அக்களிப்பதாக என்று சொல்லி இன்றைய திருப்பாடலை நாங்கள் வாசிக்கின்றோம். உம்மை தேடுகிற யாவரும், உம்முடைய நாமத்தை அறிக்கையிடுகிற யாவரும் ஆண்டவரே உண்மையான அமைதியை, சமாதானத்தை அவருடைய இருதயம் அனுபவிக்கும் என்பதை நாங்களும் கூட விசுவசித்து இந்த இரவு வேளை உம்மை நோக்கி நாங்கள் வருகிறோம் ஐயா. உம்முடைய திருப்பெயர் இதோ இந்த கால் ஊனமுற்றிருந்த அந்த நபருக்கு வலுவூட்டியது போல அந்த நாமத்தின் மீது கொண்ட நம்பிக்கையில்தான் அது நடந்தது என்று சொல்லி அப்போஸ்தலர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது போல இந்த இயேசு எனும் நாமத்துல நாங்களும் அதிகாரத்தை நாங்களும் ஆண்டவரை நம்பிக்கை வைத்து ஒரு குடும்பமாய் எங்களை முழுவதுமாய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய ஆபத்து காலத்தில் அபயம் தருவது இயேசுவின் திருப்பெயர். அதனால் நாங்கள் நம்பிக்கையோடு உச்சரித்து நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றியுள்ளவர்களாக வாழ்ந்து எப்பொழுதும் இந்த நாமத்தின் வல்லமை உணர்ந்தவர்களாக, இந்த நாமத்தை பற்றி பிடித்து கொண்டு வாழ்கிறவர்களாக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்புவதாக. உலகத்திற்குரிய அசாபாசகள், உலகத்திற்குரிய மாயைகள், உலகத்திற்குரிய சிற்றின்பங்கள், உலகத்திற்குரிய ஊனியல்பின் செயல்பாடுகள் எதுவுமே எங்களை உம்முடைய அன்பிலிருந்து பிரிக்காதபடிக்கு, உம்முடைய பிரசன்னத்திலிருந்து எங்களை பிரிக்காதபடிக்கு அப்பா எங்களை உம்முடைய இரத்த கோட்டையினால முத்திரையிட்டுக் கொள்வீராக. எல்லா விதமான உலகத்திற்குரிய பாடுகள், இரு உலகத்திற்குரிய இருள் நிறைந்த சூழ்நிலைகள், உலகத்திற்குரிய அப்பா எல்லா விதமான போராட்டங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில, உடல்ல, உள்ளத்துல, ஆவிக்குரிய வாழ்க்கையில நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான போராட்டங்கள், எங்கள் உறவுகள்ல, எங்கள் உணர்வுகள்ல, எங்கள் சிந்தைகள்ல ஒவ்வொரு நாளும் நாங்கள் போராடி கொண்டிருக்கிற போராட்டங்கள், பரிசுத்தமாய் வாழ்வதற்கும் உன்னதமான உத்தமமான கிறிஸ்துவ வாழ்க்கை ஓடுவதற்கு தேவையான வல்லமையை நாங்கள் பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு உம்மை அண்டி வாழ, உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும். இருதயத்தில் இருக்கிற எல்லா பாரங்கள், துக்கங்கள், வேதனைகள், கவலைகள், கண்ணீர்கள், கலக்கங்கள் யாவற்றையும் அப்பா நீர் வேரோடு பிடுங்கி எறிந்து விட்டு உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால், சமாதானத்தால் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்புவீராக.
அப்பா வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான தனிப்பட்ட வாழ்க்கைக்குரிய போராட்டங்கள், உறக்கம் வராமல் ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு கவலையோடு ஏமாற்றங்களோடு தோல்வி மனப்பான்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள், திருமண வயதாகியும் திருமணமாகவில்லை, திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லை, அப்பா குழந்தை பாக்கியங்கள் இருந்தும் ஆண்டவரே பிள்ளைகள் தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ப வாழ முடிவதில்லை, இறை சித்தத்திற்கு ஏற்ப பிள்ளைகள் தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கவில்லை என்ற ஆதங்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பெற்றோர்கள் எத்தனையோ பேரப்பா. அப்பா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் கண்ணீரோடு கவலையோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுடைய உடல் வியாதிகள், மனவியாதிகள், இருதயத்தில் அடைபட்டு கிடக்கிற எல்லா விதமான போராட்டங்கள், சொல்ல முடியாத கவலை, கண்ணீர் நிறைந்த சூழ்நிலைகள் யாவற்றையும் இந்த ஜெப வேளையில உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா இந்த நாட்கள்ல தேர்வு எழுதி தேர்வினுடைய முடிவுக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். தேர் பல்வேறு தேர்வு நிலைகளுக்காக தயாரித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். சிறிய பிள்ளைகளை, வயது முதிர்ந்தவர்களை, இளைஞர் இளம் பெண்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய தெய்வீக சமாதானம், தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. அப்ப அந்த இரவு வேளையில என்னுடைய ஜெப உதவி கேட்டிருக்கிறவர் அநேகர், ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட ஜெப விண்ணப்பங்களையும் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக அன்பும் உம்முடைய தெய்வீக பிரசன்னமும் இந்த இரவு வேளையில ஒவ்வொருவரோடும் உடனிருந்து பாதுகாப்பதாக. எல்லா விதமான கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள், கலக்கங்கள் யாவற்றிலிருந்தும் பூரண விடுதலை பெற்ற மகனாக மகளாக, உமக்கு சாட்சியம் புரிகிற மகனாக மகளாக வாழ ஒவ்வொரு நீர் எடுத்து பயன்படுத்துவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் இந்த இரவு வேளையில நீர் மூடி முத்திரையிட்டு பாதுகாத்துக் கொள்வீராக. படுத்தால் உறக்கம் வராமல் பல்வேறு கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள், அப்பா திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், குடும்ப கஷ்ட நஷ்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய ஆறுதல் தரும், உடைய இரக்கம் தரும் பிரசன்னம் ஒவ்வொருவரோடும் இருந்து இந்த இரவு வேளை முழுவதும் காத்துக்கொள்வதாக. அப்படியாக அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க, உமக்காய் பயணிக்க, உம்மிலே பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு மன்றாட்டுகளையும் ஜெப விண்ணப்பங்களையும் துதி கன மகிமை ஆராதனை ஒவ்வொன்றையும் நாங்கள் உம் ஒருவருக்கே செலுத்தி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுடைய நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.